ஆஹா, ரொம்ப அவசரமாக போயிட்டுருக்கமே, யாராவது குறுக்க வந்துடக்கூடாது, நம்மளை நிறுத்திடக்கூடாது. ஆ, இவன் நிற்கிறான் ஐயா. இவனை எப்படி கிராஸ் பண்ணி போகிறது? நாம் வேற அர்ஜென்ட்டாக போயிட்டுருக்கோம். நம்ம பாட்டுக்கு வேகமாக போயிடுவோம். வெயிட். ஆஹா, போட்டானே கேட்டு. டபக்குன்னு கையை பிடிச்சிக்கிட்டானே ஐயா. ஏப்பா, பேசுறதுக்கு நேரம் இல்லை. நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்க. ஏப்பா, விஷயத்தை சொல்கிறதுக்காக பேசினேன். அதுக்கு மட்டும் நேரம் இருக்கா? புரிஞ்சுக்கப்பா, அவசரமாக போய்கிட்டு இருக்கேன். அவசரம்னா ஆட்டோவில் போக வேண்டியதானே, ஏன் நடந்து போகிற? ஆஹா, இந்த அவசரத்துக்கு ஆட்டோவில் போக முடியாதுப்பா, நடந்து தான் போகணும். நடந்து போகிறது எப்படி அவசரமாகும்? டூ பாத்ரூம் போகிறேன்ப்பா, போதுமா? ஆமாம், நீ ஒரு ஆள் தானே? ஆமாய்யா. ஒரு ஆளுக்கு எதுக்கு டூ பாத்ரூம்? ஆஹா, அவசரம் புரியாமல் இந்த நேரத்துலையும் ஆரம்பிச்சிட்டான் ஐயா. ஒரு ஆளுக்கு ஒரு பாத்ரூம் போதாதா? ஆஹா, இவனுக்கு என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறது? நமக்கு வேற கலக்குது ஐயா. அந்த பக்கமாக போயிருக்கலாம், இந்த பக்கமாக வந்து இவங்கிட்ட சிக்கிட்டேன் ஐயா. ஆமாம், அர்ஜென்ட்டுன்னு சொன்னேன், இப்போது இவ்வளோ சாவகாசமாக பேசிட்டு நிற்கிற. நான் எங்கப்பா பேசினேன்? நீ தானப்பா பேச வைக்கிற. நான் என்ன மந்திரவாதியா உன்னை பேச வைக்கிறதுக்கு? ஏப்பா, முதல்ல என்னோட கையை உடுப்பா. போகிற இடத்த இன்னும் ஒழுங்காக நீ சொல்லலையே. அதான் சொன்னேனேப்பா, அர்ஜென்ட்டுன்னு சொன்னேன், நீ புரிஞ்சிக்கல. டூ பாத்ரூம்னு சொன்னேன், அதையும் நீ புரிஞ்சிக்கல. இவன் கிராமத்து பாணிகளை எதிர்பார்க்குறான் போல இருக்கு. ஏப்பா, நான் கொல்லைக்கு போகிறேன். ஆமாம், எங்கே கொள்ளையடிக்க போகிற? என்னது, கொள்ளையடிக்கவா? இப்போ நீ தானே சொன்ன நான் கொள்ளைக்கு போகிறேன்ட்டு. ஆஹா, வேணுமுன்னே வச்சு செய்கிறான் ஐயா. ஏப்பா, நான் என்னப்பா தப்பு பண்ணுனேன்? ம், நேற்று காத்தமுத்து உங்ககிட்ட வந்து பசிக்குதுன்னு சொன்னப்போ நீ என்ன பண்ண? அண்ணே, ரொம்ப பசிக்குதுண்ணே. ஆ, பசிச்சா ஏதாவது வாங்கி கொடுங்கண்ணே. என்னத்த வாங்கி தர்றது? சாப்பாடு வாங்கி தாங்கண்ணே. ஆனால் சாப்பாட்டோட ரேட்டு தெரியுமா உனக்கு? ரொம்ப பசிக்குதுண்ணே, கம்மி விலையில் இருந்தால் கூட வாங்கி கொடுங்கண்ணே. நம்ம ஊருக்குள்ளே கம்மி விலையில் சாப்பாடு எங்கே இருக்குன்னு இப்போ நீ எனக்கு யோசித்து சொல்லு. அண்ணே, நம்ம ராமசாமி கடையில் எண்பது ரூபா தானே. என்ன அது, எண்பது ரூபாய்க்கு சாப்பாடா? ஆஹ, நம்மளால் முடியாது. நம்ம ஏழுமலை கடையில் எழுபது ரூபா தானே. ஆஹ, சரிண்ணே, நீங்களாவது எங்கேயாவது ஒரு இடத்துல வாங்கி கொடுங்கண்ணே, ரொம்ப பசி மயக்கமாக வருதுண்ணே. என்னது, மயக்கம் வருதா? ஆமாண்ணே, தலையெல்லாம் சுற்றுதுண்ணே. தலையெல்லாம் சுற்றுதா?
பக்கத்தூரில் நம்ம இருளாண்டி கடையில் சாப்பாடு இருபத்தி அஞ்சு ரூபா தான். அண்ணே, அஞ்சு கிலோமீட்டர் போகணுண்ணே. நான் அந்த பக்கம்தான் போகிறேன். உன்னை அப்படியே அந்த கடையில் விட்டுட்டு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துட்டு போகிறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். அண்ணே, அது வரைக்கும் பசி தாங்காதுண்ணே. உனக்கு தாங்கலைன்னா எனக்கு என்னய்யா? நான் வீட்டுக்கு போக வேண்டாமா என்ன? பணம் வீட்டில் தான் இருக்குது, போய் எடுத்துகிட்டு வரணும். புரியுதா? வெயிட் பண்ணு. ஆஹா, என்னது மயக்கம் போட்டு விழுந்துட்டான். பசின்னு வந்தவனை மயக்கம் போடவே வச்சுட்ட நீ. ஆஹா, காத்தமுத்து எல்லாத்தையும் போய் இவங்கிட்ட சொல்லியிருக்கான் போல இருக்கு. அவன் பசின்னு வந்து உன்கிட்ட கேட்டதுமே உன்னால் முடிஞ்சால் வாங்கி கொடுத்துருக்கணும், இல்லை வேற ஆளை பாருன்னு சொல்லியிருக்கணும். ரெண்டுமே சொல்லாமல் பசி மயக்கத்தில் அவனை துடிக்க விட்டு எவ்வளோ லேட் பண்ணி கடைசியாக அவனை நீ மயக்கம் போடவே வச்சுருக்க. காத்தமுத்துவோட பசியோட அவசரத்தை நீ புரிஞ்சிக்கல, ஆனால் நீ பாத்ரூம் போகிற அவசரத்தை என்ன புரிஞ்சிக்க சொல்கிற? இல்லை, பாத்ரூம் வந்தால் எப்படி அடக்க முடியாதோ அதே மாதிரி தான் பசி வந்தாலும் அடக்க முடியாது. இப்போ சொல்லு, புரிஞ்சுக்காதது நீயா நானா? நான் தான்பா புரிஞ்சுக்கல. சரி, எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.